ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னாக்கா நாம் அந்த வாழை மரம் வெட்டினோம்ல, அதை வெட்டிட்டு அந்த பட்டையெல்லாம் ஃபுல்லாக உரித்து முடிச்சுட்டு அந்த வாழைத்தண்டை எடுத்து தனியாக வச்சுட்டோம். அது வீட்டில் வந்து வாழைத்தண்டு பொரியல் பண்ணுறதுக்கு அதை எடுத்துகிட்டு இது அடிப்பகுதி பார்த்திங்கனாக்கா நல்லா அந்த கிழங்கு இருக்கிறதுக்கு நேராக நல்லா குழி பண்ணி விட்டோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊறி நல்லா வரும். அது வந்து அதை நம்ம அதை அப்படியே குடிக்கலாம். இல்லைனாக்கா சீரகம் வெந்தயம் இது ரெண்டும் போட்டு சாயந்தரம் போட்டு வச்சுட்டு காலையில் பார்த்தோம்னா வச்சுக்க அந்த குழியில் ஃபுல்லாக தண்ணி ரொம்பிகிட்ருக்கும். அந்த வாழைத்தண்டு குழி பண்ணியிருக்கலாம், அதுலேருந்து அந்த மரத்துலேருந்து அடிப்பகுதியிலேருந்து அப்படியே ஊறி வரும் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை நம்ம குடித்தோம்னாக்கா நமக்கு கல் அடைப்பு இருந்தால் வந்து சரியாகும். அதனால தான் நம்ம அந்த அடிப்பகுதியை வந்து ரொம்ப ஆழமாக கொஞ்சம் ஒரு அரை அடி நோண்டி விட்டோம்னா தண்ணி கொஞ்சம் நல்லா அதிகமாக கிடைக்கும். கொஞ்சமாக நோண்டி விட்டோம்னா பார்த்திங்கனாக்கா ரம்பி மேலே வந்து வழிஞ்சிரும். கொஞ்சம் ஆழமாக நோண்டினோம்னா தண்ணி கொஞ்சம் நல்லா அதிகமாக கிடைக்கும். அதனால் மச்சான் மச்சான் நோண்டினான், அவன் தான் ஆல்ரெடி பட்டையெல்லாம் உரித்தான். அதனால் வந்து நீயே நோண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஊற்றுனான். நானும் பட்டை அதெல்லாம் எல்லா வேலையும் செய்வேன். இது பார்த்திங்கன்னா போட்டு வந்து அப்படியே வாழை இலை வச்சு அப்படியே நல்லா வாழைப்பட்டையில் வச்சு மேலே சேஃப்டியாக மூடிட்டு போயிட்டோம்னா அப்புறமா எடுத்துன்னு வந்து சீரகமும் வெந்தயம் போட்டு விட்டுறலாம் ஃபுல்லாக வீட்டில் எடுத்துன்னு வந்து. ஏன்னா இப்போதைக்கு அதை மூடி வச்சா தான் சேஃப்டியாக இருக்கும். அப்படியே விட்டோம்னா ஃபுல்லாக வந்து இந்த பசங்க வந்து அமைதியாக இருக்காதுங்க. ஏதாச்சும் மண்ணு கிண்ணு வாரி போட்டுருச்சுங்கனாக்கா அப்புறமா நம்ம சாப்பிட்றது நல்லா இருக்காது. அதனால் வந்து இப்போதைக்கு வந்து அப்படியே கட்டாமல் அப்படியே வாழை இலை போட்டு மூடி வச்சுட்டு அது மேலே வாழைப்பட்டை எல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு சின்னதாக ஒரு கல் வச்சிடலாம். அப்போ தான் வந்து ஆளுங்க யாரும் எதுவும் எடுக்க மாட்டாங்க, எதோ வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டுருவாங்க. இல்லைன்னா வச்சுக்கோங்க மண்ணு கிண்ணு பட்டுரும். அதில் கோழி கீழி வந்தாலும் அப்படியே பார்த்திங்கன்னா காலில் சீசி விட்ரும். ப்ளஸ்ஸு அதே மாதிரி நாய்ங்க ஆடு மாடு வந்தாலும் மேய்ஞ்சிரும். அதனால தான் இதை வச்சுட்டோம்னா காலையில் அப்புறமா வெந்தயம் போட்டு விட்ருவோம். காலையில் நீர் ரொம்பிடும்.